Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
வெள்ளக்கோயில் ஓலப்பாளையத்தைச் சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி ஐயா அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ஆதி என்னும் பராபரத்தின் கிருபை காப்பு, அன்பான மனோன்மணியால் பாதங்காப்பு, ஜோதி என்னும் பஞ்சகர்த்தால் பாதங்காப்பு, சொற்பெரிய கரிமுகனும் கந்தன் காப்பு, நீதி என்னும் மூலகுரு முதலாயுள்ள நிகழ்சித்தர் போகர்த பாதங்காப்பு, பாதி என்னும் பெரியோர்கள் பாதங்காப்பாக வழுத்துகின்றேன் ஜோதிடத்தின் பலனை கேளு. இப்போ நான் பேச போகிறது அதாவது கோச்சார laknam எந்த இடத்துல. இப்போது இன்றைக்கி இந்த கிரகத்தை போட்டு இன்றைக்கி வந்திருக்கிறதுக்கு கோச்சாரம் பார்க்குறோம். அதெல்லாம் பிஎல்பி அதுன்னு அந்த மாதிரி laknam கூட சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் 40 வருஷத்துக்கு முன்னிருந்து அந்த பிஎல்பி ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பேர் வச்சுட்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இன்றைக்கி இந்த கிரக நிலை போடுறோம். laknam எது போடுவீங்க? இப்போ என்ன வயசு? ஒரு 40 வயசு இருக்குது. ஒரு மேசத்தில் அசுவினி முதல் பாதத்தில் ஒரு laknam உதயமாகுது. நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா? லக்கணத்தை ஒரு பக்கம் போடுவேன், சந்திரன் ஒரு பக்கம் போடுவேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வர முடியாது, யாராவது ஒரு சில பேர்த்துக்கு தான் வரும். இப்போ மேச laknam அசுவினி 1ஆம் பாதத்தில், அசுவினி 1ஆம் பாதம் பிறந்த உடனே laknam ஆரம்பமாகுது. அதே மாதிரி சந்திரனும் அதிலேயே. அப்போ என்ன சொல்கிறோம்? ராசி laknam எல்லாமே ஒன்று அப்படிங்கிறோம். அப்போ இவங்க நகர்ந்துக்கிட்டே போகிறாங்க. அப்போது 28 வயசில் எங்கே இருப்பாங்க இந்த லக்கணமும் சந்திரனும்? எங்கே இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கல, யாருக்கா தெரிஞ்ச. அஸ்வினி பிறந்த உடனே ஒரு பாகையில் laknam ராசி உதயமாகுது. அப்போ எப்படி கணக்கு எடுக்கணும்? அப்படி எடுக்கும்போது 120 வருஷம் நம்ம கணக்கு ஃபாலோ பண்ணணும். 4 ராசி தவிர நகராது. இப்போ மேச ராசிலேருந்து எடுக்கிறோம். எடுத்தோம்னா கடக ராசியில் 120 வருஷம் முடியுது, அவ்வளோதான். அதுக்கு மேலே யாரும் இருக்க முடியாது. அதிகமான வயசு 120 தானுங்கய்யா, அதுக்கு மேலே இருக்க முடியாது. இதை எப்படி கணக்கெடுக்கணும் அப்படிங்கிறத நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா எழுதிக்குங்கம்மா. இப்போது மேச laknam, மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம் பிறந்த ஆரம்பமான உடனே ஒருத்தர் ஜனனமாகறாங்க. புரியுதுங்களா?
அப்போ அஸ்வினிக்கே 7 வருஷம் எழுதுங்க. கேதுக்கு 7 வருஷம், சுக்கிரனுக்கு 20 வருஷம். அப்போ கிருத்திகை முதல் பாதம் மட்டும் இருக்கு இல்லைங்களா, 1.5 வருஷம். அப்போ எவ்வளோ ஆச்சு? 28 வருஷம் ஆச்சு இல்லைங்களா. அதோட அது வரைக்கும் அவங்க மேசத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு லக்கணம் ராசி எல்லாமே அதில் தான் போயிட்டுருக்குது. அது வரைக்கும் அதை வச்சு தான் நான் பலன் சொல்லிகிட்ருக்கிறேன். கரெக்டாக வருது. அதாவது 1984லேருந்து சொல்லிகிட்ருக்கிறேன். இப்படி கரெக்டாக தான் வருது. எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இதை அடுத்து அப்படியே 28.5 போட்டிங்களா, 28 அது தனியாக போட்டால் ஒரு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது எதுக்கு போங்க, ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்குள்ளே போகிறாங்க. 6 இந்த laknam சந்திரன் ரெண்டு பேரும் நவந்துக்கிட்டேன். இன்றைக்கி கோச்சார பலனை போட்டோம்னா 40 வயசு அப்படின்னா நான் ஆரம்பத்தில் பிறந்த லக்கணத்தை போட்டால் எந்த காரணத்து கூட பலன் சரியாக வராது. இன்றைக்கி கோச்சாரத்தில் கிரகத்தை பூரா போடுறீங்க. ஏன் லக்கணத்தை அங்கேயே போட்டால் எப்படி வரும்? laknam நவுந்துக்கிட்டே போகுது. இப்போ 28 எங்கே நிற்கிது? ரிஷபத்துக்கு தாண்டுறாங்க. laknam சந்திரன் ரெண்டு பேருமே தாண்டுறாங்க. அப்போ என்ன ஆகுது? 28 வயசு வரைக்கும் அவங்களுக்கு திசையும் laknam சந்திரன் ஒன்றா நடந்துகிட்டு வராங்க. இதை அடுத்து நீங்கள் போடுங்க, ப்ளஸ் பண்ணுங்க. 28 28.5 ப்ளஸ் போட்டுங்க. அடுத்தது ரிஷபராசிக்குள்ளே போகிறோம். ரிஷபராசிக்குள்ளே யார் இருக்கிறா? கிருத்திகை 2 3 4. அதுக்கு எத்தனை வருஷம்? 4.5 வருஷம். சரிங்களா? அதிகம் ரொம்ப கம்மியாக இருக்கிறது ரிஷபராசியில் தான். 18 வருஷம் மட்டும்தான் மொத்தமே. சரிங்களா? இப்போ 4.5 வருஷம் போட்டிங்களா, 4.5. அடுத்தது சந்திரன் 10 இயர்ஸ் ப்ளஸ் பண்ணுங்க அப்படியே. இல்லை அந்த 28 அப்படியே இருக்கட்டும் அந்த மேசத்துக்குள்ளே. இதுக்கு வாங்க, ரிஷபத்துக்குள்ளே வாங்க. 4.5 சூரியன், அதாவது 4.5 வருஷம். கிருத்திகை 2 3 4 பாதங்களுக்கு. அப்புறம் அப்படியே சந்திரனை ப்ளஸ் பண்ணுங்க. அப்புறம் யார் இருக்கிறா? மிருகசீலம் 1 2. அவங்களுக்கு எவ்வளவு? 3.5, 3.5. அப்போ இதுக்குள்ளே 18 வருஷம்தான் இருக்குது. வருதா? சரியா? 18 வருஷம்தான். அது மேச ராசியாக இருந்தாலும் மேசமாக இருந்தாலும் 28 தான். அது சிம்மமாக இருந்தாலும் 28 தான். தனுசாக இருந்தாலும் அதே 28 தான். ஆனால் ரூட்டு வந்து கடகத்தோடு முடியுது. புரியுதுங்களா? ரிஷபமாக இருந்தாலும் 18 வருஷம்தான், கன்னியாக இருந்தாலும் 18 வருஷம்தான், மகரமாக இருந்தாலும் 18 வருஷம்தான். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இதுக்கு போகிறோம் மிதுன ராசிக்குள்ளே. அதாவது 28 ப்ளஸ் 18 வந்துட்டோமா? எவ்வளோ ஆச்சுங்க? 46 வரும். எவ்வளோ வருதுங்க? ம், 28ங்க ஐயா, 18 18 28 18. அப்படி சொல்லுங்க. இப்போ தான் கணக்கு சரியாக வரும். அப்போ தான் 46 வந்து நிற்கிறோமா. அடுத்தது இங்கே போகலாம் மிதுனத்துக்கு. மிதுனத்தில் என்ன இருக்காங்க? இப்போ laknam சந்திரன் நகர்ந்துக்கிட்டே போகிறாங்க. சந்திரன் இங்கே தான் இருக்குது. வயசாக ஆக திசை நகர்ந்துக்கிட்டே போகுது ஆச்சுங்களா? அப்புறம் நம்ம பாட்டுக்கு அதே லக்கணத்தை வச்சு பேசிக்கிட்டே இருந்தோம்னா இப்போ 28 வருஷம் கழித்து வர்றாங்க ஜாதகம் பார்க்க, 32 வருஷத்தில் வராங்க. அப்போ வந்து அது மேசத்தையே லக்கணமாக வச்சுட்டு பேசக்கூடாது, அப்படியே தூக்கி ரிஷபத்தில் போட்டுறணும். தெரியுங்களா? இதுக்குள்ளேயே வச்சு பேசுகிறதுனால தான் சில நேரங்களில் பலன் சரியாக வரதில்லை. நான் அப்படி தான் பார்க்குறேன். எனக்கு கம்ப்யூட்ரு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே வாய்க்கணக்கு தான். என்னங்க சார் புரியல? ஆமாம், அதாவது இப்போ பிரசன்ன laknam எந்த இடத்துல இருக்குது? ஏஎல்பின்னு சொல்கிறாங்க. இந்த ஏஎல்பி 45 வருஷத்துக்கு முன்னாடியே நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பேர் தான் வச்சுருக்கிறாங்க, என்னுடைய பாணியை பேர் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். எனக்கு கம்ப்யூட்ரு அதான் வாய் கணக்கு தான். அப்புறம் வந்து ஜாதகம் பார்க்கும்போது அதிகமாக பேனா எடுக்க மாட்டேன், எதையுமே எடுக்க மாட்டேன். வாய்க்குள்ளேயே கணக்கு போடுவேன். இத்தனை வயசு, இந்த திசை இப்போ நடக்குது, பாட்டு அதுக்கு தகுந்த பாட்டு. நான் எத்தனையோ பாட்டுகள் பாடியிருக்கிறோம், வச்சுருக்கிறோம். ஜாதகர் பார்க்கறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு என்ன பாயிண்ட் சொல்லிட்டு இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த சாங் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்போ இப்போ எதில் நிற்கிறாங்க? மிதுனத்துக்கு போயிட்டோமா? மிதுனம் அதே 3.5 வருஷம் மிருகசீரிடம் 3 4 இருக்குது அப்படிங்களா? இங்கே 46 பின்னாடி இருக்குது, அது தனியாக வச்சுருங்க. 3.5 வருஷம் மிருகசீரிடம் 3 4. அதுக்கடுத்து இப்போ என்ன வருதுங்க? திருவாதிரை. அது ஒரு 18 வருஷம் ப்ளஸ் பண்ணிக்கங்க. தனித்தனியாக வச்சுக்கலாம். அந்த 46 தனியாக இருக்கட்டும். எல்லாம் போட்டோம்னா உங்களுக்கு கணக்கு வராது. 46 இதில் வந்து 2.5 2.5 3.5 வருஷம். ராகோட ராகு 21.5 ஆச்சா? 21.5. புனர்பூசம் 1 2 3 அவ்வளோதான். அதுக்கு ஒரு 12 வருஷம். எவ்வளோ வச்சு? 32. இந்த 46 கூட்டுங்க. ம் இல்லை ரவுண்டாக வரும் உங்களுக்கு 80 வரணும். ஓகே, கூட்டுங்க. அதான் ஐயா சொல்லிட்டாங்க, 80 தான் வரணும். ஏன்னா கடகத்துக்குள்ளே சூப்பராக இருக்கிறதுலையே அதிக வருஷம் இருக்கிறது காலபுருஷனுக்கு 4வது ராசி தான். அதிகமாக எதுவுமே வர்றது இல்லைங்கய்யா.
ஏன் வந்து அதை சர லக்கணம் மிகப்பெரிய ஒரு கடல் அப்படிங்கிறோம்? ஏன்னா காலபுருஷன் லக்கணத்துக்கு அதுதான் வந்து உண்மையானது. 4ஆம் இடம் யார் யாருக்கும் எங்கெங்கேயும் விழுவலாம், எந்த லக்கணமாக இருக்கட்டும் 4ஆம் இடத்தை சுகஸ்தானம். ஆனால் மேச லக்கணத்துக்கு தான் ரொம்ப சிறப்பு. மேச லக்கணம் மேச ராசியாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இப்போ 40 வருஷத்துக்கு வரலாம். இப்போ ரவுண்டாக 80 நிற்கிறோம். இப்போ 40 வருஷம் எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதுக்கு வரலாம். புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கு இல்லைங்களா அம்மா? புனர்பூசம் 4ஆம் பாதம், அதுக்கு ஒரு 4 வருஷம் அவ்வளோதானே அது. அப்புறம் பூசத்துக்கு போகிறோம், 19 வருஷம் எவ்வளோ ஆச்சு? 17 புதன் திசை, 40 + 80 ஐயா சொல்லிட்டாங்க முதல்ல 80, 120 சரியாக போச்சு, அவ்வளோதான் கணக்கு நேர். எங்கே நவந்துட்டு இருக்கிறாங்க அந்த லக்கணத்தை வச்சு வந்த அன்னைக்கு சொன்னீங்கன்னா அவன் ஆமாம் இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல மாட்டான், ஆமான்னு தான் சொல்லுவான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை பாருங்க, இதே மெத்தேடு தான் ஒவ்வொன்றுக்கும் சொல்ல வேண்டியதில்லை. இதே மெத்தேடு தான் சிம்மத்தில் ஆரம்பித்து தனுசில் முடியுது, புரியுங்களா? அது நேரம் தான் போகும், எல்லாம் கரெக்டாக ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்தோம்ல, இதே மெத்தேடு தான். இப்போ அசுவினிக்கு எடுத்தோம் 7 வருஷம், மகத்துக்கு 7 வருஷம் எடுக்கிறோம், அவ்வளோதான். இங்கே தனுசில் என்ன பண்ணுறீங்க? தனுசில் விருச்சிகத்தில் போய் முடியுமா? விருச்சிகத்தில் போய் முடியும் போது அதோட 120, சரிங்களா ஐயா? அப்புறம் தனுசில் ஆரம்பித்து மீனத்தில் முடியுது, அது ஒரு 120 வருஷம். இதில் ஒரு பெரிய அதிசயம் பாருங்க, 360 டிகிரி வருதுங்களா? ஏன்னா ஐயாவெல்லாம் நம்மளை விட ரொம்ப ஏற்கனவே ஐயா கூடலாம் போட்டோ எடுத்திருக்கேன் நான். இப்போ இதில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் தெரியும். மேலே என்ன பண்ணியிருக்கிறான், மேசத்துலேருந்து கடகத்து வரைக்கும் 120 வருதுங்களா? சிம்மத்துலேருந்து விருச்சிகத்து வரைக்கும் 120 வருதுங்களா? அப்புறம் தனுசுலேருந்து மீனத்து வரைக்கும் மொத்தம் எவ்வளோ? 360 டிகிரி மாதிரி தான் மொத்த டிகிரி எவ்வளோ மேசத்துலேருந்து? அவ்வளோ. இந்த மாதிரி மெத்தடில் தான் பார்த்துட்ருக்குறோம். அப்புறம் எத்தனையோ புளிப்பானி சித்திர பாட்டு தான், என்ன வராங்களோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி பாட்டு பாடுவோம், அவ்வளோதான். இப்போ கன்னி லக்கணம்னு வச்சுக்கோங்க, சிம்பிளாக முடிச்சுக்கலாம், லேட் ஆயிரும். நான் வந்து பொழுதுக்கு வேணால் பேசிகிட்டு இருப்பதை பற்றி அது ஆகாது, நீங்களாம் பேசணும். அதனால் இப்போ கன்னி லக்கணத்துக்கு என்ன சொல்லுவாங்க? கேந்திராதிபதி தோஷம் இல்லைங்க. கன்னி லக்கணத்துக்கு அம்மனுக்கே தோஷம். இதை பாருங்க, லக்னாதிபதிக்கே தோஷம் தெரியுமா? அவனுக்கே ஆகாது. கன்னி லக்கணம்னா அந்த லக்கணக்காரருக்கே ஆகாது. 4ஆம் இடம் போச்சு, 7ஆம் இடம் போச்சு, தொழிற்ஸ்தானம் போச்சு.
கன்னி லக்கணக்காரர் உபய லக்கணம் 4 கார்னர். அதே 4 கார்னர்லேயும் யாரோ ஒருத்தர் கிரகங்கள் இருந்தால் அவங்க தான் பில்லர் போட்டு அப்பார்ட்மெண்ட் கட்ட முடியும். எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், அதே உபய லக்கணம் 4 கார்னரில் என்ன சொல்லிக்கிறாரு? சிம்பிளாக ஒரு பாட்டோ 2 பாட்டோ சொல்லிட்டு முடிக்கலாம். நானும் கார்னர் தான் நிற்கிறேன். ஐயா, பன்னி லக்கணத்துக்கு கேந்திர தோஷம். அதை வந்து புலிப்பாணி சித்தர் என்னமா எழுதியிருக்காரு? அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவாக முதல்ல எழுதுறார், நெகட்டிவாக முதல்ல எழுதுறார், பாசிட்டிவாக முடிக்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா வரிகள் தவறாக நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. மெதுவாக சொன்னேன்னு எனக்கு வராது. என்ன சொல்லிக்கிறாங்க? கன்னி லக்கணம், அதாவது கடக லக்கணம் ரொம்ப முக்கியமான இடம். இப்போ கன்னி லக்கணத்துக்கு என்ன சொல்லிக்கிறார் புலிப்பாணி சித்தர்? குருத்திட்டேன் கன்னியில் உதித்த பேருக்கு குற்றம் வந்து நேருமையா குருவினாலே, பறித்திட்டேன் பண்டு பொருள் நிலமும் சேதம். இது நெகட்டிவ். பாசிட்டிவ் வருது அது. அதுக்கப்புறம் பகருகின்ற குருமதியும் கோணம் ஏற, குருவும் சந்திரனும் அந்த கன்னி லக்கணத்துக்கு திரிகோணத்தில் இருந்தால் என்ன கன்னி லக்கணத்துக்கு என்ன சொல்லிக்காரு? எடுத்தோன்னா நெகட்டிவ், பாதி பாதி பாட்டு வந்து நெகட்டிவாக பண்ணியிருக்கிறாரு, பாதி பாட்டு அதைவே பாசிட்டிவாக பண்ணியிருக்காரு. என்னங்கய்யா? குறித்திட்டேன் கண்ணியில் உதித்த பேருக்கு குற்றம் வந்து நேருமையா குருவினாலே, பறித்திட்டேன் பண்டு பொருள் நிலமும் சேதம். இது நெகட்டிவ். நெகட்டிவ் முடிஞ்சுங்களா? அது நிறுத்தினால வராது. குருமதியும் கோணம் ஏற, அதே குருவும் சந்திரனும் கன்னி லக்கணமாக இருந்து திரிகோணத்தில், திரிகோணம்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் லக்கணம் 5 9 திரிகோணம், இதில் எது சிறந்தது? எப்பவுமே லக்கணம் சிறந்ததே கிடையாது. 5 9 தான். அவங்களே அவங்களே தலையில் வச்சுட்டு தூக்கிட்டு ஆட முடியாது. 5ஆம் இடத்தை நம்பணும், 9ஆம் இடத்தை நம்பணும், எல்லாம் தேடி வரும், புகழ் அந்தஸ்து எல்லாம். அப்போது குருவும் சந்திரனும் லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்துட்டா என்ன சொல்கிறாரு? அதே புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறாரு? சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு வேட்டலுண்டு செந்திருமால் தேவியும் பதியில் வாழும், குறித்ததொரு மனிதனிலே தெய்வம் உண்டு குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே. லக்கணத்தை தப்பிக்க முடியும். குருவும் சந்திரனும் கன்னிக்கு, அதுவும் 5 9 லக்கணத்தில் கூட. இதுதான் கன்னிக்கு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு சரராசிக்கு சொல்லிக்கிறாங்க. நான் கடகத்துக்கு மட்டும் சொல்லிடுறாங்க.
கடகத்தில் கடக ராசியோ நல்லா நோட் பண்ணிக்க, கண்டிப்பாக நடக்கும். கடக ராசியோ கடக லக்கணமோ ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா 25 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை. 25, 23, 23, 25 சுக்கிர திசை வருது. கல்யாணம் ஆகுங்கிறீங்களா ஆகாதுங்கிறீங்களா? அதுக்கப்புறம் நான் ஆகாதுங்கிறேன். ஆகாது. 23 + 43 அப்புறம் எங்கே கல்யாணம் ஆக போகுது? சுக்கிரன் விட மாட்டார். பாதகாதிபதி இல்லை. ஏனுங்கம்மா, பாதகாதிபதி இல்லை. அதைத்தான் சொல்லிக்கிறாங்க. ஒரே ஒரு பாட்டு பாடிட்டு நான் முடிச்சிடுறேன். அதாவது இந்திரசித்து மேகநாதனுக்காக, இது இந்திரசித்து மேகநாதனுக்காக என்ன சொல்லிக்கிறார்? சுக்கிரன் 11ஆம் இடத்து அதிபதியினுடைய திசை நடந்தால் என்ன சொல்லிக்கிறாங்க? கூரப்பா கடகத்தில் ஜனித்தவேற்கு கொடுமை பலன் தந்திடுவார் சுக்கராச்சாரி. பாரப்பா வரம்பெற்ற இந்திரசித்து வகைமடியாய் மாண்டானே வெள்ளியாலை. அதே சுக்கிரன் திரிகோணத்தில் இருந்துட்டா சீரப்பா திரிகோணம் அறிந்து நிற்க சிவசிவ செம்பொன்னும் ரதங்கள் உண்டு. மேகநாதன் எத்தனை ரதம் வச்சிருந்தார்? எவ்வளவு? எல்லாருமே சாஸ்திரம் தெரிஞ்சவங்க தான். ராமாயணத்தில் எல்லாருமே சாஸ்திரம் தெரிஞ்சவங்க தான். அவங்களே ஜாதகம் பார்த்துட்டு தான் ஒரு போருக்கு போகிறாங்க. அதைத்தான் சொல்லிக்கிறாங்க. நம்ம வந்து ராமாயணத்தில் தான் நான் அதிகமாக எடுத்துக்கிறேன். இந்த குருவினுடைய சுத்தம் மட்டும் சொல்லிடுறேன். அதாவது ஜென்மத்தை என்ன சொல்கிறாங்க? ஜென்மராமர் சீதையை சிறை வைத்தார். முடிஞ்சுதா? குரு அங்கே வரையில் நம்மளுக்கு அதுதான். ரெண்டாம் இடம் சிறப்பானது. மூணாம் இடம் என்ன? தீதிலால் ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டது. துரியோதனன் என்ன பண்ணுறாரு? சாஸ்திரத்தில் அவர் ஜாதகத்தை அலாசுறாரு. இன்னைக்கு போனால் நாம் தோற்றுருவோம் அப்படின்ட்டு போகிறார். அந்த மாதிரி போயிட்டு அவர் தெரிஞ்சிருந்தே போய் தோத்துட்டு வர்றார். அதுதான் மூணாம் இடம். நாலாம் இடம் என்ன? தர்மபுத்திரர் வனவாசம் போனது. பஞ்சபாண்டவர் மாதிரி யாருமே வாஸ்து பார்த்து வீடே கட்டலையா, இனிமேலும் கட்ட முடியாதா? அப்படி இருக்கிறவங்களையே நாலாம் இடத்துல குரு வரும்போது எல்லாம் வீடு எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் 5 சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தில் குரு வர்றது. 6 வந்து மிகப்பெரிய கடன்கள், மிகப்பெரிய உடல்நிலை பாதிப்பு இதெல்லாம் வர்றதா. அப்புறம் திரௌபதி கூட ஒரு ஏதோ நடந்துன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கிருஷ்ணர் காப்பாற்றுறாரு. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. 7க்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு. நான் நேராக 12 வரைக்கும் வந்துடுறேன், அவ்வளோதான். 8ல் வாலி கதை பற்றி கொஞ்சம் சொல்லலாம். என்னங்க, வாலி வந்து இன்மை எட்டில் வாலி பட்டம் இழந்தார். எதனால்? இன்மை எட்டில் வாலி பட்டம் இழந்தார்.
அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு எல்லோரும் தெரிஞ்ச விஷயந்தான். அவர் முன்னாடி எல்லோரும் ஒன்றுனா ஆறுனா அவங்களுடைய பலம் அவருக்கு வந்துடும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ என்ன பண்ணுறாரு, அவங்க தம்பி அதாவது சுக்ரீவனும் வாலியும் சண்டை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. தம்பி வந்து காப்பாற்றணும். அப்போ போய் என்ன பண்ணுறாங்க, ஆஞ்சநேயர் ராமர் காப்பாற்றுறாங்க. காப்பாற்றும் போது அவர் தோத்துடுறாரு. அதுவுமே ஏற்ற மாதிரி போய் நின்று கூட்டிகிட்டு வர முடியல. ஆஞ்சநேயர் பறந்து போய் இப்படி வந்து முடியை பிடிச்சி தூக்கி அப்படியே மேலே கொண்டு போனார். அங்கே போனோன்னு இவங்க ரெண்டு பயந்துக்கிறாங்க, எப்படியும் நம்ம காப்பாற்றிட்டு வந்துட்ட பின்னாடி அவன் வந்துடுவான் அண்ணக்காரன் அப்படின்ட்டு ஜாம்பவான்ட்டு போய் கேட்குறாங்க, என்னங்க பண்ணுறது, வந்துடுவான் அவங்க அண்ணக்காரன் வந்துடுவான், எப்படி சமாளிக்கிறது? அப்போ ஜாம்பவான் சொல்கிறாரு, சப்த தென்னை மரம், 7 தென்னை மரம், முன்னாடி தென்னை மரத்தை பார்த்தா மீதி 6 தென்னை மரம் தெரியக்கூடாது, புரியுதுங்களா? தெரியக்கூடாது. முதல் தென்னை மரத்தில் அம்பை விட்டு 7 மரத்தை சாய்க்கணும், அவன் தான் அந்த வாளை ஜெயிக்க முடியுன்ட்டார் ஜாம்பவான். உடனே ராமர் பண்ணுறாரு, சாய்க்கிறார். அப்புறம் போகிறாரு, வாலி கீழே விழுந்துடுறாரு, அம்பு ஏறிடுது. அப்போ கேட்குறாரு, உம்பட நாடு என்ன, எம்பட நாடு என்ன, எனக்கு என் தம்பிக்கு சண்டை, இதில் நீங்கள் எதுக்கு வரீங்க அப்படின்னு அம்பை உருவவே இல்லை வாலி, அப்படியே உருவாமே கேட்குறாரு. அதுவும் மறைஞ்சிருது அப்படின்னு சொல்லுவார் ராமரை. இப்போ ராமர் மறைஞ்சிருந்தெல்லாம் ஒன்றும் போகல, நேராக போனால் சக்தி போயிருமேன்னு போகிறாரு. அது தெரியாமல் இவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதை அடுத்தது பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து அவங்க நம்மளுடைய கீர்த்தி மறையும், கீர்த்தி மறையும். 8ஆம் இடத்துல இருக்கும்போது சைலண்ட்டாக அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? 9 நல்லா இருக்குது. 10ஆம் இடத்துல ஈஸ்வரன் சொல்லிட்டு இருக்கிறாரு குருக்கிட்ட, 10ஆம் இடத்தில் வரும்போது யாராக இருந்தாலும் பிச்சை எடுக்கணும். ஈஸ்வர குருக்கிட்ட சொல்கிறாரு. உடனே குரு ஈஸ்வரனை கேட்குறாரு, ஐயா உங்களுக்கும் 10ஆம் இடத்துக்கு வரணும் இல்லையா, நீ அதை பற்றி கவலைப்படாது, திருவோடு எந்த நேரம் நீங்களாம் அந்த அன்னைக்கு தான் திருவோடு அடிப்பீங்க, எனி டைம் திருவோடு இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறாரு. அதைத்தான் சொல்லியிருக்காங்க, ஈசனார் ஒரு பத்திலே தன் தலையோட்டில் இறந்து உண்டது அப்படின்னு. 11க்கு போகிறாரு. 11 சிறப்பு. 12இல் ராவணன் தோல்வி அடைஞ்சது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் எதையுமே எழுதி வச்சு படிக்கிறது கிடையாது, எனக்கு தெரிஞ்சதை படிக்கிறேன், அவ்வளோதான் பேசுகிறேன். ஏதாவது தவறு இருந்தால் சொன்னீங்கன்னா திருத்திக்கிறேன். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த திருசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் வையாபுரி ஐயா அவர்களுக்கும் அவருடைய வாழ்க்கை துணைவி கலைச்செல்வி அம்மா அவர்களுக்கும் மற்றும் இதுவரை என்னுடைய உரையை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரை தனது ஜோதிட அனுபவ கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஓலப்பாளையம் ஈஸ்வரமூர்த்தி ஐயாவிற்கு மிக நன்றி. அவருக்கு நமது ராஜேந்திரன் ஐயா அவர்களும் மனோகரன் ஐயா அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
நினைச்சேன், இன்னும் காணோமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். எப்பவுமே நான் எனக்கு மட்டும் இல்லை, வந்திருக்கிறவங்க அத்தனை பேருக்கு கொடுப்பாரு. அவ்வளவு தாராள மனசு.